41 பேர் இறந்திருக்கிறாங்க. ஒரு நாட்டுடைய துணை முதலமைச்சர் எப்படியெல்லாம் நடவடிக்கை எடுத்து இந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அந்த மக்களுடைய துயரத்தில் பங்கு பெற்று அவர்தான் உண்மையான அதிகாரம் படைத்த முதலமைச்சர், துணை முதலமைச்சராக இருக்கணும். இப்படிப்பட்டவர்களாம் ஆட்சி செய்தா இப்படித்தான் இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு நாட்டில் ஒரு துயரமான சம்பவம், ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்பை இந்த நாட்டு மக்கள் தந்திருக்கிறாங்க. நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு அந்த மரணக்குரல் அந்த கரூர் நகரம் முழுவதும், அது மட்டும் இல்ல பக்கத்து மாவட்டத்தில் எல்லாம் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இறந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் துயரத்திலிருந்து மீளுவதற்கு இந்த துணை முதலமைச்சர் எந்த நடவடிக்கையாவது எடுத்தாரா? உல்லாசம் போயிட்டார். யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, அப்படித்தானே அவர் நினைக்கிறாரு. உண்மையிலேயே இந்த நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தால் அந்த மரணம் அடைந்தவருடைய குடும்பத்துக்கு முழுமையான ஆதரவு திரட்டுகின்ற ஆதரவு கொடுக்கின்ற விதமாக இருந்தால் அவர் இங்கிருந்து யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்கள், எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டது, அதற்கு இந்த அரசு என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதனால அவர்களுக்கு மனநிறைவை எப்படி பெற வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுத்தியிருந்தார் ஒரு துணை முதலமைச்சருக்கு அழகு. அதையெல்லாம் திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எப்பொழுதும் வராது. ஆட்சி அதிகாரம் தேவை. மக்களை பற்றி கவலைப்படாத கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம் என்பதை இப்பொழுது நிரூபணமாகிவிட்டது. உண்மைதானே? அதோட இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு பொதுக்கூட்டம் என்று சொன்னால் அந்த பொதுக்கூட்டத்திலே மக்கள் எப்படி வருவாங்க, அந்த மக்களுக்கு எப்படி எல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு எல்லாமே திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஒரு கட்சியுடைய தலைவர் அதையெல்லாம் உன்னிப்பா கவனிக்க வேணும். ஆனா இதுலயும் அந்த ஒரு சிக்கல் ஏற்பட்டு விட்டது. அதை முழுமையாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயல்பட்டிருந்தா இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம். உண்மைதானே? ஏற்கனவே 4 கூட்டம் நடத்திருக்கிறீங்க. 4 கூட்டத்திலையும் பாதுகாப்பு, காவல்துறை பாதுகாப்பு இல்லை. அப்படி பாதுகாப்பு இல்லாம ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகின்ற பொழுது அந்த மக்களை காப்பது நமது கடமையா இருக்க வேணும். அதுதான் உண்மையான கட்சி தலைவருக்கு அழகு. அதையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிக்கு வருகின்றவர்களை பாதுகாப்போடு பாதுகாக்க வேண்டியது அந்த கட்சியினுடைய தலைவருடைய கடமை. அது இந்த கட்சி அந்த கட்சி என்று நான் சொல்லவில்லை, நடுநிலையாக பேசுறேன். இதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பொன்விழா கண்ட கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் கூட்டத்துக்கு வருதுன்னா ஒரு நாளைக்கு முந்தைய காத்து கிடப்பாங்க. உண்மைதானே?
அப்படி ஒரு நாளைக்கு முன்பே வந்து அவருடைய பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்ட காட்சியெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கின்ற காலத்தில் கூட எந்த உயிர் சேதமும் ஏற்படலை. பொன்மா இதய புரட்சி தலைவி அம்மா பல கூட்டம் போட்டாங்க. ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் அந்த கூட்டத்தில் கலந்தாங்க. அப்பவும் இல்லை. 53 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல மாநாடு நடத்தியிருக்குது, பல கூட்டம் போட்டுக்கிறோம், பல ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இப்படியெல்லாம் எந்த சம்பவமும் நடைபெறவில்லை. அதே போல அண்ணா திமுக மட்டும் இல்லை, இன்றைக்கு பிரதான கட்சி திமுக, எனது பல கட்சிகள், தமிழகத்தில் இருக்கின்ற பல கட்சிகள், எந்த கட்சி கூட்டம் நடத்தினாலும் முழுமையான பாதுகாப்பு கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். எங்களுக்கு இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்கல, மக்களை பார்த்தோம், மக்களை பார்த்தோம். மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அப்படி பாதிப்பு ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில் அது எந்த கட்சி கூட்டம் நடத்தினாலும், எந்த கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும், எந்த கட்சி மாநாடு நடத்தினாலும் அதற்கு உண்டான பாதுகாப்பை அண்ணா திமுக அரசு கொடுத்தது. அதனால இப்படிப்பட்ட சம்பவம் எதுவும் நடைபெறாமல் பாதுகாக்கப்பட்ட அரசாங்கம், பாதுகாத்து மக்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உண்மைதானே? நம்ம எத்தனை கூட்டம் நடத்தி இருக்கிறோம் அண்ணா திமுக. அதே போல அண்ணா திமுக அரசாங்கம் இருக்கிற பொழுது எந்த கூட்டம் கேட்டாலும் அனுமதி கொடுத்தோம். ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, ஆயிரக்கணக்கான போராட்டம் நடத்தினாங்க, அதிகமா பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அத்தனைக்கு அனுமதி கொடுத்தோம். அனுமதியை மறுக்கல. ஏன்னா அதை சந்திக்க தெம்பு திராணி அண்ணா திமுகவுக்கு இருந்தது. இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் தெம்பும் கிடையாது, திராணியும் கிடையாது, பொம்மையா இருந்துகிட்டு இருக்கார். இவர்கிட்ட அனுமதி கேட்டா கொடுப்பதில்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசுல பொதுக்கூட்டம் நடத்தணும்னா அனுமதி கொடுக்கறதில்ல. நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி வாங்கி இன்றைக்கு பொதுக்கூட்டம் நடத்த வேண்டிய அவல நிலை தமிழகத்தில் இருக்குது. அப்படியே நீதிமன்றம் அனுமதி கொடுத்தாலும் ஆனா பாதுகாப்பு கொடுக்க இந்த அரசாங்கம் மறுத்தது. அதனால் இன்றைக்கு 41 உயிர்கள் இழந்து இருக்கின்றன என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நான் 100 அண்ணன் சொன்னாங்க, இன்றைக்கு எழுச்சி பயணத்தை தொடங்கி ஜூலை 7ஆம் தேதி எழுச்சி பயணத்தை தொடங்கினேன். இன்றைக்கு இந்த Pappireddipatti யில 165வது சட்டமன்ற தொகுதி, 165வது சட்டமன்ற தொகுதி உங்களை சந்தித்து பேசுகிறேன். நான் 165 சட்டமன்ற தொகுதியிலையும் எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஒரு 4-5 சட்டமன்ற தொகுதியில தான் பாதுகாப்பு கொடுத்தாங்க. வேற யாரும் பாதுகாப்பு கொடுக்கல. இங்க இருக்கின்ற நிர்வாகிகள், இங்க இருக்கிற அண்ணா திமுக நிர்வாகிகள், அண்ணா திமுக தொண்டர்கள், பொதுமக்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் பாதுகாப்போட நம்ம எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தை நிறைவேற்றணும்.
இப்பொழுதுதான் காவல்துறை வந்திருக்குது. எப்போ ஒரு நிகழ்வு நடந்த பிறகு 41 உயிர் போன பிறகுதான் இன்றைய தினம்தான் காவல்துறை நமக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் மக்களை பாதுகாக்க வேண்டும். இந்த கட்சி அந்த கட்சி என்று பிரித்து பார்க்க கூடாது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது முதலமைச்சருடைய கடமை. உண்மைதானே? அதுக்கு தானே முதலமைச்சர் இருக்கிறீங்க. அதுக்கு உங்க இடத்துல தானே காவல்துறை இருக்குது. ஆக ஒரு முதலமைச்சர் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். தேர்தல் நேரத்தில் கருத்துக்களை பரிமாறிக்கலாம். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு, ஒரு ஆட்சி அமைந்த பிறகு அந்த ஆட்சியாளர்கள் அவர்கள் இந்த நாட்டு மக்களை கண்ணை இமைகாப்பதை போல காக்க வேண்டும். நாட்டு மக்களை கண்ணை இமைகாப்பதை போல காக்க வேண்டும். அது அதிமுக ஆட்சியிலே பார்க்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மாட்டான் தாய் பிள்ளைகளை போல இன்றைக்கு எதிர்கட்சியை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. இது அழகல்ல. இனியாவது இந்த அரசாங்கம் உணர்ந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதி இல்லாம நடுநிலையோடு அனைவருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதோட இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இது வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, முழுக்க முழுக்க விவசாயிகள் நிறைந்த பகுதி. இந்த விவசாயிகளுக்கு நீர் முக்கியம். அதற்காக அதிமுக ஆட்சியில் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தோம். குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து சுமார் 6000க்கும் மேற்பட்ட ஏரிகள் tamilnadu முழுவதும் இந்த திட்டத்தின் மூலமாக அந்த ஏரிகள் ஆழப்படுத்தப்பட்டன. மண்டல் மண் விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்தோம்ல. அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் எஞ்சிய 8000 பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்கிற 8000 ஏரிகள் தூர்வாரப்பட்டு குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக தூர்வாரப்படும். அதே போல இன்னைக்கு விவசாயிகள் பயன்படுத்துகின்ற மின் மோட்டார் இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருக்கிற பொழுது மும்முனை மின்சாரம், எந்த நேரத்துக்கு போனாலும் மின் மோட்டார் இயக்கலாம். அதையும் நாங்கள் ஏற்படுத்தணும். அதோட ஒரே 5 ஆண்டில் 2011 2016ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை 5 ஆண்டுல இருமுறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாயிகளை வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். புயல், வெள்ளம், இயற்கை சீற்றம் வரும்போது அள்ளி அள்ளி விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாயி தொழிலாளி இரவென்றும் பகலென்றும் வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாம ரத்தத்தை வீர்வியா மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற விவசாய தொழிலாளி அவர்களுக்கும் அதிமுக ஆட்சியிலே பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி பயன்பெற்றார்கள். பசு வீடுகள், அதே போல விலையில்லா கறவை மாடு, விலையில்லா ஆடுகள், அதே போல அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்கள், உழைக்க திறனற்ற முதியோர்களுக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது சட்டமன்றத்தில் சட்டமன்ற பேரவை விதி 110 கீழ ஒரே நேரத்தில் 5 லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து 4,85,000 பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டது. மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது அந்த முதியோர் தொகை 500 இருந்து 1000 உயர்த்தினாங்க. அம்மாவுடைய அரசு முதியோர்களுக்கு யாரெல்லாம் முதியோர்கள் விடுபட்டார்களோ அந்த முதியோர் தொகை பெறுவதற்கு அவர்கள் எல்லாத்துக்கும் தேர்வு செஞ்சு அதிமுக ஆட்சியிலே முதியோர் உதவித்தொகை வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் நேரத்தில் தெரிவித்து, அதே போல இன்றைக்கு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் திறமையான மாணவர்களாக உருவாக்க வேண்டும். அம்மா சிந்தனையில ஒதுக்கப்பட்ட திட்டம் லேப்டாப். அந்த திட்டத்தை அம்மா கொண்டாந்தாங்க. அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பம், ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள். அவருடைய நிலையை கருதி அவர்கள் திறமையான மாணவர்களாக உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி அந்த மாணவனுக்கு கொடுக்க வேண்டும், விஞ்ஞான கல்வி அந்த மாணவனுக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அம்மாவர்கள் அந்த லேப்டாப் நம்முடைய மாணவர்களுக்கு வழங்குவதற்கு திட்டத்தை கொண்டு வந்து 52,35,000 மாணவ மாணவிக்கு அதிமுக 10 ஆண்டு கால ஆட்சியில் லேப்டாப் கொடுத்தோம். இதற்காக சுமார் 7,300 கோடி அதிமுக ஆட்சி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த திட்டத்தையும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் ரத்து பண்ணிவிட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடனே நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப் கொடுக்கப்படும்.